மாங்கல்ய பலம் பெறுவதற்கும் அடுத்தது குடும்ப பலம் பெறுவதற்கும் பார்த்திங்கனாக்கா அது சூப்பரான ஒரு நாள் ஆடி ஒன்று. இந்த பிடி பிடித்து வைத்தால் அங்கே பிடியாய் பிடித்து கொண்டிருந்த வறுமை போகும். அம்மன் எப்பொழுதுமே வரங்களை வாரி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கக்கூடிய நாள் தான் ஆடி. ஜாதக தோஷம் இருக்கும், சில பேர் பணப்புழக்கங்கள் இருக்கும், ஏதாவது பார்த்திங்கன்னா கன்ஜெக்ஷன் ஆகி நோய் வாய்ப்பட்டிருப்பாங்க. வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஆடி ஒன்று, அதாவது இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு முக்கியமான நாள் எல்லா பெண்களுக்குமே. பெண்களுக்கு மட்டும் கிடையாது, பெண்கள் சார்ந்த ஆண்களுக்கும் தான், அப்புறம் குடும்பத்துக்கும் தான். ஏன் இந்த ஆடி ஒன்று அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மகத்துவமான நாள், அம்மனுக்குரிய நாள், அம்மனுடைய மிகப்பெரிய சக்திகள் பெருக்கமாக இருக்கக்கூடிய நாள், எல்லா வளமும் பலமும் நலமும் கிடைப்பதற்கான நாளாக இந்த ஆடி ஒன்று. இந்த ஆடிக்காக பல பேர் காத்துட்ருப்பாங்க. மாங்கல்ய பலம் பெறுவதற்கும் அடுத்தது குடும்ப பலம் பெறுவதற்கும் பார்த்திங்கனாக்கா அது சூப்பரான ஒரு நாள் ஆடி ஒன்று. விரதம் இருந்து நமக்காக குழ குழந்தைகளுக்காக பல நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்காக விரதங்கள் இருந்து அம்மனின் பரிபூரண பரிமள சக்தியை பெறுவதற்காக அன்னிலிருந்து எல்லாரும் விரதங்களை ஆரம்பிப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி எப்பொழுதும் போல் நம்ம சாமி கும்பிட்றது வழக்கம்தான். ஆனால் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஒரு மூணு பொருளை சேர்த்து ஒரு மஞ்சள் பிடி பிடிக்கிறோம். அந்த பிடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர். அந்த மூணு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். மஞ்சள் மஞ்சள் என்ன பண்ணுறீங்கன்னா அழகாக ஒரு, அதாவது ரொம்ப கொல கொலன்னு பண்ணிடாமல் நல்லா நீட்டாக அப்படி பிடிக்கிற அளவுக்கு ஒரு லைட்டாக பிணைஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது குங்குமம், அதையோடு சேர்த்து பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு முக்கியமான வேப்பிலையை அரைத்து ரொம்ப தண்ணி மேலே இல்லாமல் மூணையும் சேர்த்து வச்சு பிடிச்சி பாருங்கள், மிகவும் மகத்துவமான ஒரு விஷயம் நடக்கும். அங்கே அம்மனின் சக்தி பரிபூர்ணமாக இறங்கக்கூடிய ஒரு மூணு பொருள், அதுதான் குங்குமம், மஞ்சள், வேப்பிலை. இந்த வேப்பிலை நம்ம அம்மியில் வச்சு அரைச்சிக்கலாம், இல்லை சின்ன சின்ன கல்லில் அரைச்சிக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு பிடிக்கிற அளவுக்கு இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையாக அதை பிடிச்சி வச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அம்மனுக்கு நிகராக அது செயல்படும். இப்போ நீங்கள் உங்களுடைய பூஜைகளை ஆரம்பித்து நீங்கள் எப்போதும் போல் வேப்பிலைகள், மல்லிகைப்பூ, எப்போதும் போல் ஊதிபத்தி, இது எதெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கு நீங்கள் எப்போதும் செய்கிறீங்களோ அதுமாரி செய்யணும் செஞ்சுட்டு இந்த பிடி பிடித்து வைத்தால் அங்கே பிடியாய் பிடித்து கொண்டிருந்த வறுமை போகும், துன்பங்கள் போகும், கடன் போகும். எதை நினச்சி நீங்கள் அம்மனை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, கும்பிட ஆரம்பிக்கிறீங்களோ அதுக்கான பலன் இந்த பிடிகள் உண்டு. கரெக்டாக அந்த ஆடி மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா அதை அப்படியே வச்சுக்கலாம். அது காஞ்சி போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் முதல் நாளே நம்ம அதை ஆரம்பமாக இதை நம்ம செஞ்சு வச்சுட்டு அதுக்கு டெய்லி நம்ம பூ போட்டு அதுக்கு அம்மனாக பாவித்து செய்யும் பொழுது எதுவாக ஆகிறாயோ அதுவாகவாங்கிற மாதிரி நம்ம அம்மனின் சக்தி பரிபூர்ணமாக பரிமளமாக அங்கே அமர்ந்து நமக்கு காட்சி தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் அங்கே நடக்கும். ஸோ ஆடி ஒன்று ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆட்டி படைத்து கொண்டிருந்த துன்பங்களை போக்குவதற்கு இந்த ஆடி திருவிழாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த நாள்களிலும் தொடங்கப்படும். அப்போ மற்ற நாளில் ஆகாதா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நாள் சிறப்பான ஒரு விஷயம். எல்லாமே அம்மனுக்குரிய நாள், எல்லா சக்திகளுமே சக்தியான நாள். ஆனால் இந்த ஆடிக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. இந்த அம்மனின் பிறந்த நாளாகவே எடுத்துக்கொள்ளலாம். அப்போது அவங்க எவ்வளோ ஸ்பெஷலாகவே இருப்பாங்க.
அதனால் அந்த ஆடி மாதத்தில் அம்மன் எப்பொழுதுமே வரங்களை வாரி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கக்கூடிய நாள் தான் ஆடி. அதனால தான் ஆடி முழுக்க நம்ம ஒவ்வொரு பூஜைகளாக பண்ண தொடங்க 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 எல்லாமே புதுசாக செய்யும் பொழுது பல பிரச்சனைகள், சில பேர் தா ஜாதக தோஷம் இருக்கும், சில பேர் பணப்புழக்கங்கள் இருக்கும், ஏதாவது பார்த்திங்கன்னா கன்ஜெக்ஷன் ஆகி நோய் வாய்ப்பட்டிருப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா சிறைவாசம் போயிட்டு இருக்க மாதிரியான சூழ்நிலை வரும், கோர்ட்டு கேஸ்கள் இருக்கும். இதெல்லாமே இந்த நாளில் உட்கார்ந்து அம்மனுக்கு பரிபூரணமாக எனக்கு இதெல்லாம் விட்டு போகணும் அப்படின்னு நினச்சி, துன்பங்கள் போகணும்னு நினச்சி நம்ம வேண்டும் பொழுது, அந்த பிரார்த்தனை வைக்கும் பொழுது, அந்த சங்கல்பத்தை வைக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சக்திகள் கண்டிப்பாக கிடைக்கும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த சக்தி, இந்த பிடிக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. வேம்புக்கு நிகரான எந்த ஒரு மருந்தும் இல்லை, மஞ்சளுக்கு மிகதான ஒரு மிகப்பெரிய சக்தி கிடையாது. அதுக்கப்புறம் குங்குமம் வந்து மங்களகரமான விஷயம். இந்த மூணையும் அழகாக சேர்த்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். சேர்த்து வச்சு அழகாக அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு இந்த ஆடி மாதம் முடிந்த பிறகு இதை அழகாக ஒரு தண்ணியில் கரைச்சிருங்க. கரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம வீட்டில் உள்ளவங்களை தெளிச்சிட்டு கால்படாத இடத்தில் இல்லைன்னா கோயில்களில் போய், கோயிலில் ஏதாவது அம்மன் கோயில் இருந்துச்சுனாக்கா அங்கே உள்ள மரத்தை ஊற்றிடலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மரங்களுக்கு ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எதுவுமே கெமிக்கலைஸ்டும் கிடையாது உங்களுக்கு. ஸோ நல்ல குங்குமமாக வாங்கி கொள்ளுங்கள், மஞ்சள் நல்லதாக வாங்கி கொள்ளுங்கள், வேப்பெல்லாம் சொல்லவே தேவையில்லை. இந்த தண்ணியை எல்லாத்துக்கும் தெளித்து விட்டுட்டு, அதாவது மாத கடைசியில் ஆடி முடிந்த பிறகு இதை செய்ய வேண்டும். அது வரைக்கும் மாடி முழுவதும் நம்ம இதை வச்சு பூஜை செய்யலாம். அம்மன் அருளாக வந்து பொருளாக சில விஷயங்களை கொடுக்கக்கூடிய வரமாகிய சில விஷயங்கள் அற்புதமாக நடக்கும் இந்த பிடியில். அதனால் இந்த பிடி மிகவும் முக்கியம். ஆடியில் ஒரு பிடி பிடித்தால், இந்த பிடி பிடியுங்கள், இந்த பிடித்தால் அனைத்துமே நல்லதாக நடக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.